நாவல் தொடர் நிறம் மாறும் பூக்கள் பாகம் 8. விறுவிறுப்பான நாவல். விசு, கோயிலுக்கு போகலாம் வா. இருவரும் பூஜை கூடை சகிதம் கோயிலுக்கு புறப்பட்டார்கள். அம்மா தைலா பார்த்து கொண்டே இருந்தாள். இது வழக்கமான ஒரு நடப்புதான். பொதுவாக ஆலயம் செல்வதே நல்லதை வேண்டிக் கொள்ளத்தான். அத்தை அப்பாவுடன் கோயிலுக்கு புறப்பட்டால் ஒரு சதி திட்டம் உருவாகிறது என்று அர்த்தம். பெரும்பாலும் பிள்ளைகளுக்கு எதிராக செயல்பட மாட்டாள். தைலாவை தலைதூக்க விடாமல் முடக்கும் திட்டம்தான். இப்போது சீனுவுக்கு எதிரான திட்டம்தான். அந்த மஞ்சுவை வரவிடாமல் தடுக்க ஆலோசனை தயாராகிறது. அத்தை மோசமான ஒரு கிரிமினல். தன் பதவி பறிபோகாமல் இருக்க, தன் உரிமைகளை தக்க வைத்து கொள்ள எந்த எல்லைக்கும் போவாள். புருஷனுடனும் வாழாமல் பிள்ளைகளை பெற்று எடுக்காமல் தனக்கென எந்த உறவும் இல்லாத பெண்களுக்கு ஒரு மிருக குணமும் மூர்க்கத்தனமும் வந்துவிடும். அரசில் பெரிய வட்டம், குடும்பம் சின்ன வட்டம், மற்றபடி மிருக குணம் பொதுதான். அம்மாவுக்கு என்றைக்கும் இல்லாத ஒரு வெறி உண்டாகிவிட்டது. என் பிள்ளை விரும்பிய யாராக இருந்தாலும் அவளை உள்ளே கொண்டு வந்தே தீர வேண்டும். அம்மாவும் கோயிலுக்கு அவசரமாக புறப்பட்டாள். செல்போன் அடித்தது. அத்தையின் ஃபோன்தான். அத்தை விலை உயர்ந்த ஆண்ட்ராய்டு ஃபோன் வைத்திருந்தாள். அப்பா வாங்கி தந்ததுதான். அத்தைக்கு கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ண தெரியும். ஆங்கில புலமை உண்டு. அம்மாவுக்கு எந்த வசதியும் இல்லை. ஃபோனை அத்தை மறைத்து வைத்து விட்டு போயிருக்க அது தொடர்ந்து அடிக்க தைலா போய் அதை எடுத்தாள். அம்மா, நீங்க சொன்ன மாதிரி சந்தர்ப்பம் பார்த்துட்டு இருக்கேன். அந்த பொண்ணு கதையை இன்னைக்கு முடிச்சிடுறேன். வைத்து விட்டான். தைலாவுக்கு ஒரு நொடி மூச்சே நின்று விட்டது. ஏலகிரியில் வைத்து மஞ்சு கதையை முடிக்க அத்தை ஆளை ஏற்பாடு செய்திருக்கிறாளா? இதை எப்படியாவது சீனுவுக்கு தெரிவித்தாக வேண்டும். லேண்ட்லைனில் உடனே டயல் செய்தாள் சீனுவின் செல்போனுக்கு. மஞ்சுதான் எடுத்தாள். யாருங்க? அவர் குளிக்கிறார். நான் சீனுவோட அம்மா பேசுகிறேன். அத்தை சாரி. எதுக்குமா சாரி? நீதான் என் மருமகள் மஞ்சு. தாராளமாக என்னை நீ அத்தைன்னு கூப்பிடலாம். மஞ்சு குளிர்ந்து போனாள். அவரை நான் கூப்பிடுறேன் அத்தை. அம்மாடி, நான் உன்கிட்ட தான் பேசணும். உன்னை ஏலகிரியில் வச்சு தீர்த்து கட்ட ஏற்பாடு நடக்குதுமா? அத்தையம்மா அந்த அளவுக்கு பெரிய கிரிமினலா? நான் யாரையும் குறை சொல்ல போறதில்லை மஞ்சு. நீ பத்திரமா ஊர் திரும்பணும். குளித்துவிட்டு வந்த சீனுவிடம் மஞ்சு ஃபோனை தர அம்மா சகலமும் அவனிடம் சொல்ல சீனு அதிர்ந்து போனான். இந்த அளவுக்கு அத்தை கீழே இறங்குவாங்களாமா? ஆமாம்ப்பா, 15 வருஷங்களுக்கு முன்னால் ஒரு பிரச்சனை, பெரிய பிரச்சனை வர எனக்கு சாப்பாட்டில் விஷம் வச்சா. அதை நான் கண்டுபிடிச்சி வெளிப்படுத்த அவ ஆடின நாடகமும் உங்கள் அப்பா என்னை அடித்த அடியும், அதன் பிறகு உங்கள் அப்பா ஒரு வருஷ காலம் என்கிட்ட பேசாமல் என் கையில் சாப்பிடாம பண்ணின புறக்கணிப்பு இதெல்லாம் நடந்திருக்கு. அவளுக்கு அடிமையாக வாழற எனக்கே இந்த கதினா மஞ்சு கதி என்ன?
அம்மா, மஞ்சு அத்தையை அடிச்சிட்டா. அப்படியா? அதுதான் இந்த வெறி. அடிபட்ட நாகம் தீண்டாம விடாதுடா. மஞ்சுவை பத்திரமா பார்த்துக்கோ சீனு. சரிம்மா, நீ ஜாக்கிரதையா இரு. அம்மா ஃபோனை வைத்துவிட்டு உடனடியாக கோயிலுக்கு புறப்பட்டாள். இங்கே இருவரும் காலை உணவை சாப்பிட உணவகத்துக்கு வர அங்கே பஃபே சிஸ்டத்தில் எல்லாம் தயாராக இருக்க சாப்பிட ஆரம்பித்தார்கள். குறிப்பிட்ட ஒரு உணவை எடுத்து மஞ்சு தன் பிளேட்டில் வைத்து அதை தன் இருப்பிடத்தில் வைத்துவிட்டு வேறு ஒன்றை எடுக்கப் போக அந்த நபர் வெளியே வந்தான். அதில் ஒரு பொடியை கலந்தான். திரும்பி அவன் நடக்க மஞ்சு அவன் காலரை பிடித்து இழுத்தாள். உரக்க ஓசையிட்டாள். இந்த ஆள் என் சாப்பாட்டு ஐட்டத்தில் விஷம் கலந்திருக்கான். அந்த உணவு கூடமே சம்பித்தது. இல்லை, இந்த பொண் பொய் சொல்றா, நான் எதையுமே கலக்கலை, நான் நிரூபிக்கிறேன். மஞ்சு தன் செல்போனை ஓப்பன் செய்து வீடியோ காட்ட இவனது திருட்டு பார்வை பதுங்கி இவன் வருவது, அவன் உணவில் பொடி கலக்குவது என சகலமும் பதிவாகியிருக்க அங்குள்ளவர்கள் ஆவேசமாக ரெசார்ட் மேனேஜர் வந்துவிட்டார். சார், உடனே போலீஸை கூப்பிடுங்க, இந்த உணவை லேபுக்கு அனுப்புங்க. அம்மா, அவன் மேலே நான் நடவடிக்கை எடுக்க ஏற்பாடு பண்ணுறேன், இதை பெருசு பண்ண வேண்டாம். கொரோனா காரணமாக ஒரு வருஷ காலம் ரெசார்ட்டில் பூட்டு தொங்கி வியாபாரம் இல்லை. எங்கள் நிலைமை மோசமாகும். வேறு விதமாக இவனை போலீஸில் நான் ஒப்படைக்கிறேன், தயவு பண்ணுங்கம்மா. சீனு அவனை நெருங்கினான். யாரடா உன்னை ஏவி விட்டது? எத்தனை பணம் வாங்கினே? சீனு, இவனை உதச்சா உங்கத்தை பேரு வெளியில் வரும். அது நம்ம குடும்பத்து கௌரவத்துக்கு நல்லதில்லை. அதனால் போலீஸும் வேண்டாம், விட்டுருங்க. மன்னிக்காதே மஞ்சு, அத்தை நாரட்டும், அத்தையை பிடிச்சி உள்ளே போட்டுடலாம். வேண்டாம் சீனு, பார்த்துக்கலாம், அவனை இழுத்துட்டு வா. அவனை உதைத்து உண்மைகளை வாங்க வேதான்னு ஒரு அம்மாதான் என்னை ஏவி விட்டாங்க என சகலமும் அவன் ஒப்புக்கொள்ள அதை வீடியோவில் பதிவு செய்தாள் மஞ்சு. கூட்டம் களைய ரெசார்ட் மேனேஜர் இவர்களை கையெடுத்து கும்பிட இருவருமே அறைக்கு திரும்பினார்கள். இனி இங்கே இருக்க வேண்டாம் சீனு, சென்னைக்கு புறப்படலாம். மஞ்சு பேக் செய்ய தொடங்கினாள்.